அன்பர்களே வணக்கம். தனிமையின் காதலன் நான் உங்கள் அன்பு நண்பன் செந்தில். தென்றலாய் அவள் கூந்தல் என் தேகமெங்கும் வருட, கண்களோ கவிதையாய் பேச, இவள் கன்னத்திலோ வான வில்லின் வண்ணங்களாய், இவள் புருவ அழகில் புதைந்த என் சொல்ல மறந்த ஆசைகள், என் உயிரையே உருக்கும் உயிரின் ஓசையாய் இவள் உதடுகள், என் உயிரில் கலந்து என் நினைவை சிரி சிதைக்கும் இவள் சிரிப்பு, கண்டு நினைக்கத் தூண்டும் கழுத்து, மலைபோல் சிகரமாய் என்னை மயக்கும் மார்பு, பார்த்தே பரவசம் ஊட்டும் இடை, படையை வெல்லுமே இவள் நடை, பார்த்தே பரவசமூட்டும் இடை, படையையே வெல்லுமே இவள் நடை. அழகிய இவளுக்கு கவசமாய் போற்றுவேன் என் உயிரையே நான் ஆடையாய். மொத்தத்தில் என் உயிர் வாங்கும் ஆயுதமாய் ஆனதோ இந்த பெண்மை. அதை நினைத்தே பெருமை அடைவதுதானே உண்மை. அன்புடன் தனிமையின் காதலனாய் உங்கள் அன்பு நண்பன் செந்தில்.